அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். பெண்ணும் எழுத்தும் என்ற இந்த தொடர் நிகழ்வு உலகம் முழுவதும் பரவி இருக்கும் தமிழ் பெண் எழுத்தாளர்களை ஆவணப்படுத்தும் முயற்சி. நேற்றைய எழுத்தாளர்களையும் இன்றைய எழுத்தாளர்களையும் அறிமுகப்படுத்தும் அரிய முயற்சி. இந்த வகையில் இன்று பேச இருக்கும் எழுத்தாளர் குமுதினி அவர்கள். குமுதினி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் பிறந்தவர். இவர் எழுத்து, மொழிபெயர்ப்பு, காந்திய கருத்துக்களை பரப்புதல், பெண்ணிய விடுதலை, பெண் விடுதலையை பரப்புதல், சமூக சேவை என்று பல பரிமாணங்களில் முன்னின்றவர். இவர் படைப்புகளை பார்க்க போனால் நாவல், சிறுகதை, நாடகம், கட்டுரை என்ற தளங்களில் இயங்கியவர். சிறந்த மொழிபெயர்ப்பாளரும் ஆவார். இவரது இயற்பெயர் ரெங்கநாயகி தாத்தம். இவர் பல புனை புனைப்பெயர்களில் எழுதியிருக்கின்றார். காதம்பரி, நந்தினி, ஸ்ரீரங்கா என்று பல பெயர்களில் அவர் எழுதியிருக்கின்றார். அதற்கான காரணத்தையும் பின்னால் பார்க்கலாம் நாம். இவருடைய பெற்றோர், தந்தை வந்து ஸ்ரீனிவாசாச்சாரியார் என்பவர். இவர் ஒரு மிக பெரிய அறிஞர், நீதிபதியாக இருந்தவர், கொனஸ்டை என்ற பெயரிலே எழுதியவர். இவர் நிறைய சிறுகதைகளை அந்த காலத்தில் எழுதியிருக்கின்றார். நகைச்சுவை மிக்க அந்த கதைகள் மிகவும் புகழ்பெற்ற கதைகளாகும். இவருடைய தாயார் இலக்குமி அம்மா. இவருடைய இவர் திருமணம் பத்து வயதிலே திருமணம் செய்விக்கப்பட்டார். இவருடைய மாமனார் ஸ்ரீரங்கத்திலே மிகவும் புகழ்பெற்ற ஒருவர், தாத்தாச்சாரியார் என்பவர். இவருடைய கணவர் பெயர் ஸ்ரீனிவாசன். இவர் வந்து திருமணத்திற்கு முன்னால் தந்தை வந்து ஒரு அறிவார்ந்த ஒரு நபர் என்பதால் தன்னுடைய மகளுக்கு படிப்பை கற்றுக் கொடுத்தார். வீட்டிலேயே கற்றார் அவர். தமிழும் வடமொழியும் அவர் அறிந்திருக்கின்றார். நிறைய நூல்களையும் தந்தை அவருக்கு அறிமுகப்படுத்தி இருக்கின்றார். ஆனால் அந்த காலத்து வழக்கப்படி பத்து வயதிலேயே திருமணம் செய்து கொடுக்கப்பட்டார். அப்பொழுது ம மணமகனுக்கு பதினாறு வயது, பதினான்கு வயது. பதினாறு வயதிலே இந்த ரங்கநாயகி அம்மையார் முதல் குழந்தையை பெற்றெடுத்திருக்கின்றார். இவருடைய புகுந்த வீடு என்று பார்த்தால் அது ஒரு கூட்டு குடும்பம். மிகவும் இவர் மூத்த மருமகளாக சென்றதனால் அங்கு மூன்று நாத்தனார்கள், அவருடைய குழந்தைகள் என்று கொழுந்தனார்கள் என்று மிகப்பெரிய ஒரு கூட்டு குடும்பத்திலே அவர் வாழ்க்கைப்பட்டதினால், மூத்த மருமகளாக இருப்பதினாலும் வேலைப்பழு அதிகம். ஆனாலும் கூட இவர் தன்னுடைய கணவர் ஸ்ரீனிவாசனுடைய அவருடைய துணையினால் ஆங்கில அறிவை பெற்றார். ஆங்கில நூல்களை கற்று கற்றுக்கொண்டார். ஆங்கிலத்தில் படிப்பதில், ஆங்கில நூல்களை படிப்பதில், அதுவும் ஆங்கில எழுத்தாளர்களை தேடி தேடி படிப்பதிலே இவருக்கு ஒரு ஆர்வம் ஏற்பட்டது என்று சொல்லலாம். அந்த மாதிரி அவர் படித்தது Charles Dickens, Walter Scott, Jerome K Jerome. இந்த இவரை ரொம்ப விரும்பி படிச்சிருக்காரு. ஏன்னா இவர் ஒரு நகைச்சுவையாக எழுதக்கூடியவர். இவர் தந்தையை போல, அதாவது ரங்கநாயகி அம்மையார் தன்னுடைய தந்தையை போலயே நகைச்சுவை உணர்வு மிக்கவர். தன்னுடைய எழுத்துக்களையே அதில் கொண்டு வந்தவர். அவர் எழுத்தை வந்து திரும்ப திரும்ப அவர் படித்திருக்கிறார்னு பார்க்கலாம். அது மாதிரி கென்னிஸ் ஒர்த்துங்கிறவருடைய நாவலை படித்திருக்கின்றார். இது மாதிரி நிறைய தாமஸ் ஜார்ஜ் அப்படிங்கிறவங்களை அவர் படிச்சிருக்காரு. இப்படி ஆங்கில எழுத்தாளர்களை தேடி தேடி படித்தவர். அதுவும் தானே முயற்சி செய்து ஆங்கிலத்தை கற்றுக்கொண்டு என்று பார்க்கும்போது இது ஒரு அபூர்வமான நிகழ்வாக நம்ம பார்க்க முடியும். அற்புதமான நகைச்சுவை மிக்க எழுத்தாளராக தன்னை உருவாக்கி கொண்டார் என்று பார்க்கலாம். இவருக்கு ரொம்ப கற்றுக்கொள்வதில் ஆர்வம் இருந்ததுன்னா இருந்தது எப்படி வெளிப்படுதுன்னா மொழியையும் கற்றுக்கொண்டார். இப்ப இவ முதல்ல தமிழும் வடமொழியும் கற்றவர் இங்கு வந்து ஆங்கிலத்தை கற்றுக்கொண்டார். பின்பு வங்காளம் கற்றுக்கொண்டார், ஹிந்தி கற்றுக்கொண்டார், குஜராத்தி மொழி கற்றுக்கொண்டார். இப்படி இவற்றிலெல்லாம் வல்லமை மிக்கவராக தன்னை ஆக்கி கொண்டார் என்று பார்க்கும்போது ஒரு அறியாத வயதில் திருமணமாகி வந்த ஒரு பெண் இந்த அளவு தன்னை வளர்த்து கொண்டுள்ளார் என்பதை பார்க்கும்போது, அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்திலே பிறந்து முப்பதுகள் நாற்பதுகளிலே முப்பதுகளிலே எழுதத் தொடங்கியவர் என்று பார்க்கும்போது இது ஒரு அபூர்வமான ஒரு பெண்மணியாக இவரை நாம் காணலாம். இந்த அம்மையார் வந்து வீட்டுக்கு தெரியாமலதான் முதல்ல எழுத தொடங்கினார் அவர். அதனாலதான் நிறைய புனைப்பெயர்களை அவர் வைத்துக் கொண்டிருக்கின்றார். அதனால அவர் வீட்டுக்கு தெரியாம எழுதி பின்னாடி அவர் புகழ் பெற்ற பின்புதான் அவர் வீட்டுக்கு அவர் எழுத எழுத்தாளருங்கிற ஒரு முகத்தையே காட்டியிருக்கிறார் என்று பார்க்கின்றோம். இவருக்கு காந்தி மீது மிகுந்த பற்று. சாகும் வரை அதனால் கதராடை அணிந்திருக்கின்றார். அவர் காந்தியோடு உரையாட வேண்டும், அவரோடு தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும், கடித தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்தியை கற்றுக்கொண்டார் விரும்பி. அதை கைக்குத்தல் அரிசியை அவர் அவருடைய கைக்குத்தல் அரிசியை சாப்பிட்டார். சர்க்கா வந்து நூற்பார். அந்த நூற்று தன்னுடைய ஆடையை தயாரிப்பதற்கு முயற்சி செய்தார். குடும்பத்தினுடைய எதிர்ப்பை சமாளித்துக் கொண்டு வார்தா ஆசிரமத்திற்கு போய் பல நாள் தங்கி இருக்கின்றார் என்றெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு பெண்ணால் நினைத்தால் சாதிக்க முடியாதது எதுவும் இல்லை என்பதை இவர் தன்னுடைய வாழ்க்கையிலே நமக்கு காட்டி சென்றுள்ளார் என்று பார்க்கலாம். சரி, எழுத்து இவருடைய எழுத்தை பற்றி பார்ப்போம் என்று சொன்னால், இவர் முதல் முதல்ல எழுதியது என்று பார்த்தால் இவர் சிறுகதைகளை, நான் முதல் எழுத்து அவர் ஆனந்த விகடனில் ஒரு கட்டுரையை தான் எழுதியிருக்கின்றார். அந்த கட்டுரை பிரம்மாவின் பட்சபாதம் அப்படிங்கிற கட்டுரையை இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல எழுதியிருக்கிறார். அதுக்கப்புறம் அவரு ரெண்டு சிறுகதை தொகுதி, நிறைய சிறுகதைகளை பத்திரிகைகளுக்கு எழுதினார். குறிப்பா வந்து ஆனந்தவிகடன், கலைமகள், கல்கி போன்ற பத்திரிகைகளுடைய இவருடைய எழுத்துக்கள் வந்திருக்கின்றன. நந்துவின் பிறந்த நாள், அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல புத்தகமாகவே வெளிவந்திருக்கு. இரட்டை கதைகள், இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல வெளிவந்த ஒரு சிறுகதை தொகுதி. இந்த இரண்டு சிறுகதை தொகுதிகளையும் அவர் எழுதியிருக்கிறான்னு பார்க்கலாம். அப்புறம் இதுல ரொம்ப அவர் அவரை ரொம்ப கொண்டாடக்கூடிய சிறுகதை என்று சொன்னால் நிறைய சொல்லலாம். ஆனா குறிப்பா நான் இங்க ரெண்டு அறிமுகப்படுத்த விரும்புறேன். ஒண்ணு வந்து அஹ் நந்துவின் பிறந்த நாள், அதாவது நந்து நந்தகுமாரன்கிற ஒரு ஆறு வயது பையனுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. இது இந்த கதை எழுதினது வந்து முப்பத்து முப்பதுகள் இறுதியில் எழுதப்பட்ட கதை என்று பார்க்கிறோம். இந்த க கதையில வந்து அவங்க சொல்றாங்க, அஹ் அந்த க எப்படி கொண்டாடுனாங்க பிறந்த நாளை அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு அஹ் இத த நிகழ்ச்சி நிரல் வந்து தயார் பண்றாங்க. அந்த நிகழ்ச்சி நிரல்ல வந்து அந்த குழந்தைகளா சேர்ந்து பண்றாங்க. அதுல குழந்தைகள்னா இந்த குழந்தை வந்து ஆறு வயது, அவனுடைய அண்ணன் அவனுடைய தோழர்கள்லாம் சேர்ந்து பண்றாங்க. முதல் நிகழ்ச்சியா வரவேற்பு, அப்புறம் விளையாட்டு நிகழ்ச்சிகள், நூறு கஜம் தாண்டு நூறு கஜம் ஓடுதல், ஐம்பது கஜம் ஓடுதல், உயரம் தாண்டுதல், நீளம் தாண்டுதல், பாட்டு, தேநீர் சிற்றுண்டி அந்த நேரத்துக்கு ஒது நேரம். அதுக்கப்புறம் வந்து அவர்கள் டிராமா போடுவது, அதுல வென்றவர்களுக்கு பரிசளிப்பது, வருடாந்திர அறிக்கை அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒரு சுவாரஸ்யமானது. அந்த பையன் ஆறாவது வயதுல அந்த வருஷம் அவன் என்னென்ன சாதனைகள் செய்திருக்கான், இல்ல என்னென்ன குறும்புகள் செய்திருக்கிறான் அப்படிங்கிறத அந்த அறிக்கையில வாசிக்கிறாங்க. அப்புறம் அக்ராசனர், அதாவது அது தலைமையேற்றவருடைய சொற்பொழிவு, அப்புறம் வந்தனம், நன்றி உரைத்தல், வந்தே மாதரத்தோட அந்த பிறந்த நாள் நிகழ்ச்சி முடிவதாக காட்டியிருக்கின்றார். இது வந்து இன்றைக்கு நமக்கு புதுமையாக இல்லை. ஆனால் அவர் காலகட்டத்துல இந்த கதை பலரால் பேசப்பட்ட ஒரு கதையாக இருந்திருக்கிறது என்று பார்க்கலாம். அது மாதிரி அந்த புற அந்த புற தபால்ங்கிற ஒரு கதை, அது ரொம்ப ஒரு அருமையான கதையாக இருக்கிறது. சீதை வந்து தன்னுடைய தாய்க்கு எழுதக்கூடிய கடிதமாக அது அமைந்திருக்கிறத பார்க்கலாம். இதுல என்ன இதுல ஒரு நகைச்சுவையான எல்லலான ஒரு விஷயம் என்ன சொன்னா, பெண்களுக்கு எப்பொழுதுமே இந்த புடவை நகைகள் மீது மோகம் அதிகம் அல்லவா? அதனால அந்த புடவை மோகத்தை வந்து ஒரு சீதை வந்து எப்படி தன்னுடைய தாயிடம் வெளிக்காட்டி கொண்டாள் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். அதுல வந்து அவங்க வந்து சொல்றாங்க என்னென்ன விதமான அஹ் புடவைகளை எல்லாம் அவங்க வந்து கேட்டிருக்காங்க தாய்கிட்ட, பல வண்ண புடவைகளை அவங்க கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். அந்த மாதிரி புடவைகளை கேட்டு ஒவ்வொரு முறையும் லெட்டர் கடிதம் எழுதுறாங்க அவங்க. அந்த கடிதங்கள்ல வந்து என்ன வண்ணம் வேணும், நீல வண்ணம் வேணும், எனக்கு செந்தூர வண்ணம் வேணும், எனக்கு வந்து அஹ் இது தாம்பர வர்ணம் வேணும், நவமல்லி வர்ணம் வேணும், குயில் வர்ணத்துல புடவை வேணும், மயில் வர்ணத்துல புடவை வேணும், இப்படி எல்லாம் அவங்க வந்து ப பல நிறங்கள்ல வந்து திரும்ப திரும்ப கடிதம் சீக்கிரம் எழுத, சீக்கிரம் எனக்கு பட்டாபிஷேகம் ராமருக்கு நடக்க போகுது, அதுக்கு ரொம்ப அருமையா ஒரு அஹ் சேலை எடுத்து அனுப்புங்க எல்லாம் எழுதிட்டு கடைசியா தாய்க்கு எழுதின ஒரு கடிதத்தை நீங்க பார்க்கணும். அதுல என்ன எழுதியிருக்காங்கன்னா, அம்மாவுக்கு ஒரு புடவையும் அனுப்ப வேண்டாம், எல்லாம் தீர்ந்து விட்டது, நாங்கள் வனவாசம் செல்ல போகிறோம், பரதருக்கு தான் பட்டாபிஷேகம், இதை கொண்டு வருபவன் எல்லா விவரமும் சொல்வான், எனக்கு ஒரே ஒரு மர உரிதான் இருக்கிறது, காட்டில் மழையில் நனைந்து விட்டால் கட்டிக்கொள்ள வேறு கிடையாது, ஆகையால் முடிந்தால் ஒரு மர உரி உரி அனுப்பி சௌக்கியப்பட்டால் வந்ததும் சௌக்கியப்பட்டால் வத்தலும் அப்பளமும் அனுப்பு, உன் அப்பளம்தான் நன்றாயிருக்கிறது என்று மாப்பிள்ளை சொன்னார். நாங்கள் சித்திரகூடத்திற்கு போகிறோம், இது ஒருவருக்கும் தெரிய வேண்டாம், அவசரம் சீதைன்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அதுல கடைசியா அந்த கடிதத்தை எல்லாத்துலயும் முடிச்சுட்டு குறிப்பு, இனி புடவைகள் வர்ணத்தை பற்றி சிந்திக்க வேண்டாம், எனக்கு மனதில் அதிக நிம்மதி ஏற்பட்டிருக்கிறது, பெண்கள் எல்லாரும் வனவாசத்துக்கு போனால் எவ்வளவு நலம் என்று தோன்றுகிறது, வாழ்க்கையின் கவலையில் பாதி குறைந்து விடும் என்று சொல்லி அவங்க எழுதியிருக்கிறது வந்து நகைச்சுவையாக இருக்கிறது. உண்மையிலேயே அது யதார்த்தமாகவும் அமைந்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். இவ்வாறு அவர் வந்து க க கதைகள்ல அந்த முக்கியமா அந்த ரெண்டு சிறுகதை தொகுதிகள்ல அவர் எழுதிய கதைகள் எல்லாம் புகழ் பெற்றவை என்று பார்க்கலாம். முக்கியமாக இந்த கதைகள். அடுத்து அவர் நாவல் என்ன எழுதியிருக்கிறார் என்று சொன்னால் ஒரே ஒரு நாவல் தான் அவர் எழுதியிருக்கின்றார். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல திவான் மகள்ங்கிற பேருல அஹ் வெளிவந்ததுன்னு பார்க்கலாம். இது இந்த கதையில வந்து அவர் வந்து கலப்பு திருமணத்தை பத்தி பேசியிருக்கிறாரு. ஒரு பார்ப்பன குலத்தை சேர்ந்தவர் இன்னொரு குலத்தை சேர்ந்தவரை திருமணம் செய்து கொள்கின்றார். அதுக்கு வந்து அது வந்து இவர் அருகில ஒரு இவர் வீட்டுக்கு அருகில ஒரு பெண் அவ்வாறு திருமணம் செய்து கொண்டு அவள் வாழ்க்கையில பட்ட துன்பங்கள் அது அதை மீறி அவ வந்து வாழ்க்கையை எப்படி வாழணும்னு நினைக்கிறாங்க அந்த தம்பதியருங்கிறத வைத்துக் கொண்டு இவங்க இந்த கதை கலப்பு மணத்தை ஆதரித்து இந்த கதை எழுதினாங்க. அதனால இதை வந்து எந்த பத்து இதழ்களும் வந்து வெளியிட மறுத்தன. அதனால இவரே என்ன செய்கின்றார், கலைமகள் காரியாலயத்தை அணுகி இதை ஒரு நூலாகவே கொண்டு வந்து விட்டார். தனி நூலாகவே, தொடர் இல்லாமல். ஏன்னா அந்த காலத்துல எல்லாமே தொடராக வந்தவை. இவர் இதை தனியாக கொண்டு வருகிறார் என்று பார்க்கலாம். இது ஒரே கதை எழுதினாலும் இந்த கதை வந்து அவர் அவருடைய ஆஹ் எழுத்துக்கள் பேசப்படும் அளவு இந்த திவான் மகளும் பேசப்படும் என்று நம்ம பார்க்கலாம். அடுத்து இவருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விருப்பமான விஷயம் என்னன்னா மொழிபெயர்ப்பு. இந்த மொழிபெயர்ப்புல அவர் வந்து தமிழ், சமஸ்கிருதம், ஆங்கிலம், ஹிந்தி, வங்கம், குஜராத்தி தெரிஞ்சதுனால அவர் வந்து நாற்பது வருஷங்கள் வந்து இந்த மொழிபெயர்ப்பு முயற்சியில ஈடுபட்டிருக்காரு. முக்கியமா ரொம்ப நுட்பத்தோடு அந்த மொழிபெயர்ப்பினுடைய அந்த வரைமுறையெல்லாம் தெரிந்து நுட்பத்தோடு அதை செய்திருக்கிறார் என்று பார்க்கலாம். ரவீந்திரநாத் தாகூருடைய யோகயோக் அப்படிங்கிற ஒரு நாவலை வந்து குமுதினிங்கிற பேர்ல அவர் மொழிபெயர்த்திருக்கிறாரு. இந்த குமுதினிங்கிற பேர்ல மொழிபெயர்த்த இந்த தொடர் வந்து ஆஹ் ஆனந்த விகடன்ல வெளியானது. அப்ப வந்து அந்த தொடர் வரும்போதுதான் ரெங்கநாயகி தாத்தா வந்து புனைப்பெயர்களை எல்லாம் விடுத்து விட்டு குமுதினிங்கிற பெயரை வந்து அந்த அதாவது அந்த குமுதினிங்கிற பேர் தான் தொடருக்கே பேரு, அதுல இருக்க கதாநாயகியினுடைய பேரு. அந்த பெயரை வைத்து இவர் வந்து அந்த புனைப்பெயரா திரும்ப அதை ஏற்றுக்கொண்டு அது முதல் அவர் வந்து குமுதினி என்கிற பெயரிலேயே அவர் எழுதினான்னு பார்க்கலாம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்குல வெளியான ஒரு அஹ் தொடர் என்று பார்க்கலாம். வர ரொம்ப வரவேற்கப்பட்டது. ரவீந்திரநாத் தாகூருடைய முதல் மொழிபெயர்ப்பு நூல் இது. நாவலை பொறுத்த வரைக்கும் இது முதல் மொழிபெயர்ப்பாக இருந்திருக்கிறது என்று பார்க்கலாம். இப்படி ரொம்ப சுவாரஸ்யமாக இவர் வந்து தன்னுடைய அஹ் மொழிபெயர்ப்பு பணியையும் செஞ்சிருக்காரு. இது மட்டும் இல்ல, அவர் வந்து நம்மாழ்வாருடைய நூறு பாசுரங்களை வந்து சேக்ரெட் சேயிங்ஸ் ஆஃப் நம்மாழ்வார் அப்படின்னு சொல்லி அவரு அதையும் மொழிபெயர்த்திருக்கிறார். அது மாதிரி இவருக்கு வந்து காந்தியத்தின் மீது ரொம்ப விருப்பம் என்பதால் காந்தியோட நெருங்கி இருக்கக்கூடிய அஹ் நபரான கே சி குமரப்பாவினுடைய அந்த இயேசுநாதர் போதனைங்கிற ஒரு நூலையும், அஹ் அதுக்கப்புறமேலு அவரு காந்தியும் அதாவது கிராம இயக்கம், காந்தி வந்து கிராம இயக்கத்தை முன்னெடுத்தவர் இல்லையா, அதை பற்றி அவர் நூல் எழுதியிருக்கார். அதையும் இவர் வந்து அஹ் மொழிபெயர்த்திருக்கிறார், தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காருன்னு பார்க்கலாம். அது மாதிரி இவரே தன்னுடைய எழுத்தையே மொழிபெயர்த்திருக்கார். விசித்திரமான மாப்பிள்ளைன்னு ஒரு சிறுகதைய அவர் வந்து ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்காருங்கிற பார்க்கலாம். அப்புறம் வங்க மொழி எழுத்தாளரான பரசுராம்ங்கிறவருடைய ஐந்து கதைகளை அவர் மொழிபெயர்த்திருக்கின்றார் என்று பார்க்கலாம். அதுல லம்பகர்ணன்கிற கதை வந்து ரொம்ப முக்கியமானது. இதுல இதுல பாத்தீங்கன்னா நான் முதல்ல சொன்ன அந்த தி திவான் மகள்லையும் பெண் விடுதலை பேசுறாரு. முக்கியமா அவர் வந்து குமுதினியில வந்து அவர் ஏன் அதை மொழிபெயர்க்கிறாருன்னா, அது முழுக்க முழுக்க பெண் விடுதலையை பேசக்கூடிய ஒரு நாவல். அது முத முதல்ல வந்து நம்ம தமிழ் மக்களுக்கு பெண் விடுதலை உணர்த்த வேண்டும் என்பதற்காக அந்த நாவலை எடுத்து அவர் மொழிபெயர்க்கிறான்னு பார்க்கலாம். அது மாதிரி இந்த லம்பகர்ணன்கிற விஷயமும் அவர் அதுல அவர் செய்யக்கூடிய விஷயங்களும் பெண் விடுதலையை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டிருக்குன்னு பார்க்கலாம். அது மாதிரி அவருடைய கட்டுரைகள், அவர் வந்து எவ்வளவு தன்னுடைய கற்பனை படைப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரோ அதான் அந்த அளவுக்கு அவர் வந்து மொழி கட்டுரைகள்லையும் முக்கியத்துவம் கொடுக்கிறாரு. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல பொழுதுபோக்கு அப்படிங்கிற, அதாவது முப்பத்தி ரெண்டுல எழுத ஆரம்பிச்சார் இல்லையா, அதுக்கப்புறம் பொழுதுபோக்குங்கிற அந்த ஒரு தொ ஒரு தொடர் கட்டுரையை எழுதியிருக்கிறார். பல விஷயங்களை அதுல பேசியிருக்காரு. அப்புறம் சதாங்கம் ஆயிரம் விஷயங்களை பேசியிருக்காரு, அதுவும் ஒரு தொடரா வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சில்லறை சங்கதிகள் லிமிட்டட் அப்படின்னு ரொம்ப நகைச்சுவையாக சின்ன சின்ன விஷயங்கள் வீடுகள்ல தேவைப்படக்கூடிய ஈமோக்காம எப்படி பாத்துக்கிறது பதார்த்தங்களா அப்படிங்கிறது ஒரு சின்ன விஷயம்தான். அதை எப்படி இப்ப அதை அதுக்காக ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. இது மாதிரி சில்லறை சங்கதிகளை எல்லாம் சேர்த்து சில்லறை சங்கதிகள் லிமிட்டட் அப்படின்னு எழுதியிருக்காரு. இது மாதிரி விடை தெரியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு நிறைய தெரியாத விஷயங்களுக்கு பதில் சொல்லியிருக்காரு. அப்புறம் பெண் விடுதலை, பெண் கல்வி, பெண் முன்னேற்றம், பெண் ஆராய்ச்சி, இந்த தலைப்புகளை எல்லாம் அவர் எழுதியிருக்காரு. அப்ப பாருங்க, பெண்கள் முன்னேற்றத்துல தன்னை சுற்றி இருக்கக்கூடிய சகோதரிகளினுடைய முன்னேற்றத்துல அவர் எவ்வளவு விருப்பம் கொண்டிருக்கிறார் என்று பார்க்கலாம். இது மாதிரி ஒரு விரிவான செய்தி, இந்த பெண் ஆராய்ச்சியில ரொம்ப விரிவா அவங்க வந்து எழுதியிருக்காங்கன்னு பார்க்கும்போது அதுவும் தொடராம வந்த ஒரு விஷயம்தான். இப்படி ஆஹ் நிறைய கட்டுரைகளை அவர் எழுதியிருக்காரு. இதுல முக்கியமா குறிக்க ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பயண கட்டுரை அவர் எழுதியிருக்கிறாரு. ஏன்னா இதுல அவங்க வந்து ஒரு விஷயம் சொல்ல நான் விடுபட்டு விட்டது என்னன்னா, இருபத்தைந்து வயதுல அவர்களுக்கு வந்து செவித்திறன் இல்லாம போயிடுச்சு, அதாவது காது கேளாம போயிடுச்சு. அந்த அதை வந்து அவர் பெரிதாகவே எடுத்துக்கல, அதுக்காக அவர் முடங்கி போய் விடல. அவர் வந்து தன்னுடைய கவனத்தை முழுக்கும் அவர் வந்து படிப்பிலையும் ஆழ்ந்த படிப்பிலையும் பரந்த படிப்பிலையும் தான் அவர் செலவழிச்சிருக்காரு. அது மாதிரி படைப்புகளை கட்டுரை எழுதுவதில்லை, மொழிபெயர்ப்பதில்லை என்று தன்னை முழுக்க வந்து இல்ல வேலைகளுக்கு அப்புறம் காலையில மூன்று மணிக்கு எழுந்து எழுத ஆரம்பிப்பார், மூன்று மணிக்கு அவர் படிக்க ஆரம்பிப்பார் என்று சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு அவர் வந்து விரிவான ஒரு வா படிப்பு வைத்து அதை எழுதினார். இந்த பயண கட்டுரை என்னன்னா, அவர் வந்து மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை இதெல்லாம் பயணப்பட்டு அங்கிருந்து கைவிருக்காரு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம்னா, எழுதாத யாத்திரைன்னு ஒரு கதை எழுதியிருக்காரு. பத்து வயசு பொண்ணு வந்து தான் இங்கிலாந்து சென்று படிப்பதை பத்தி இந்த கதை இருக்கு. இத இது இந்த கதையில வந்து இங்கிலாந்துல இருக்கக்கூடிய அந்த பனிப்பொழிவை பத்தியும் நீண்ட பனிகால இரவுகளை பற்றியும் இவங்க படிச்சது அதெல்லாம் புத்தகங்களை படிச்சதை வச்சு விரிவாக இவர் எழுதியிருக்கதை பார்க்கலாம். அது மாதிரி இவர் ஒரு சிறந்த நாடக ஆசிரியரும் கூட. இவருடைய நாடகத்துல வந்து முக்கியமானது விசுவாமித்திரர். இதுவும் பெண் விடுதலையை வந்து அடிப்படையாக வைத்து எழுதப்பட்ட ஒரு நாடகம்னு பாக்குறோம். அப்புறம் என் குடும்ப காதல் அப்படின்னு ஒண்ணு, புத்திமதிகள் பலவிதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எழுதியிருக்காரு. டெல்லி டில்லி சென்ற நம்பெருமாள், துலுக்க நாச்சியார், இதெல்லாம் வந்து ஆஹ் சமயம் சார்ந்து எழுதியிருக்கக்கூடிய நாடகங்கள் என்று பார்க்கிறோம். இப்படி குமுதினியை எடுத்துக்கொண்டால் அவருடைய பரந்துபட்ட உலக இலக்கிய வாசிப்பும் தீராத இலக்கியங்களின் மீதும் அஹ் படிப்பின் மீதும் இருந்த தீராத ஆர்வமும் கடுமையான உழைப்பும் விசாலமான அவருடைய பார்வையும் அதன் போக்கில் அவர் வந்து உலகத்துல இருக்கக்கூடிய பலருக்கும் அவர் சொல்லக்கூடிய வாழ்க்கை தத்துவங்களும் சக பெண்களிடத்து இருந்த அவருடைய அன்பும் இதையெல்லாம் பார்த்து இவர் ஒரு தனி ஒரு பிறவியாக, அதாவது தனித்து அடையாளம் காணக்கூடிய ஒரு எழுத்தாளராக நாம் வந்து இவரை அடையாளம் காட்டலாம். இப்படிப்பட்ட ஒரு அருமையான எழுத்தாளரை இன்று உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.